வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். தமிழே என் தாய்மொழி. இன்றைக்கி நாம் என்னது பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மரபு, மரபு சொற்கள் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மரபு சொற்கள் என்பது மரபு ரீதியாக வழங்கி வரும் சொற்களை குறிக்கும். அதாவது முன்னோர்கள் ஒரு பொருளை, ஒரு சொல்லை ஒரு எப்படி வழங்கினார்களோ அவ்வாறே வழங்குவது தான் மரபு. இப்போ முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு மரத்தை மரம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, நம்ம அதை அப்படியே வழி வழியாக பின்பற்றி அதை அப்படியே மரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதை தான் மரபு அப்படின்னு பேர். உதாரணமாக பறவைகள், விலங்குகள் முதலான உயிரினங்கள் ஒலிகள், அவை ஒலிக்கும் முறைகளை இவ்வாறு இப்படித்தான் கூற வேண்டும் என முன்னோர்கள் கூறிய மரபினை நாம் என்ன செய்கிறோம், தொன்று தொட்டு பின்பற்றி வருகிறோம். நாய் கத்தியது என்று கூறுவது வழக்கம். ஏன் நாய் கத்திக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி சொல்லக்கூடாது. நாய் குரைத்தது என்று கூற வேண்டும். இதுதான் மரபு தொடர் சொல். இதை பற்றி தான் எந்தெந்த விலங்குகளுக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரியா நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கும் மரபு சொற்களில் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ வினை மரபு, நாம் செய்யக்கூடிய செயல்களை மரபு சொல்லாக எப்படி சொல்வது அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். மாத்திரை விழுங்கினார், விழுங்கினான், விழுங்கினான். அதாவது ஒரு ஆளாக இருந்தது அப்படின்னா மரியாதை கொடுத்து விழுங்கினார், பையனாக இருந்ததுன்னா விழுங்கினான், பொண்ணாக இருந்ததுன்னா விழுங்கினாள். இந்த மாதிரி வரக்கூடியது. சோறு உண்டார், உண்டாள், உண்டான். தண்ணீர் குடித்தார், குடித்தான், குடித்தாள். பால் பருகினார், பருகினாள், பருகினான். நாம் பேச்சு வழக்கில் என்ன சொல்வோம், பால் குடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி சொல்லக்கூடாது. பால் பருகினான் அப்படிங்கிறது தான் மரபு சொல். முறுக்கு தின்றார், தின்றான், தின்றாள். இப்போ பாருங்க, மாத்திரை. இதில் வந்து ஒரு பெரியவர் இருக்கிறாரு. அவருக்கு என்ன சொல்லணும், லாஸ்ட்ல இருக்கிற எழுத்து மட்டும், அதாவது வினை சொல்லோ வேர் சொல்லோ அது என்ன செய்யாது, மாறாது. விழுங்கினார் இர் வரும். அதே இது சிறுமியாக இருந்ததுன்னா விழுங்கினாள் வரும், பையனாக இருந்ததுன்னா வின் விழுங்கினான் அப்படிங்கிறது வரும். சோறு உண்டான், உண்டாள். தண்ணீர் குடித்தான், குடித்தாள், குடித்தார். அது பையனாக இருந்தாலும் ஒரு ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, குடித்தார். அதாவது மரியாதை நிமித்தமாக நம்ம சொல்வது.
பால் பருகினாள், பருகினான், பருகினார். முறுக்கு தின்றான், தின்றாள், தின்றார். இதுவரைக்கும் உள்ளது வினை மரபு. அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்களில் எப்படி நம்ம சொல்லலாம் அப்படிங்கிற மரபு சொற்களை சேர்த்து எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ பார்க்கக்கூடியது ஒலி மரபு. ஒலி மரபு அப்படிங்கிறது என்னது? விலங்குகள் எழுப்பக்கூடிய இல்லை பறவைகள் எழுப்பக்கூடிய ஒலிகளை எப்படி வந்து நம்ம மரபு மரபாக ப தொன்று தொட்டு சொல்லிட்டு வரோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அணில் கீச்சிடும், சிங்கம் கர்ச்சிக்கும் முழங்கும், யானை பிளிரும், குதிரை கனைக்கும், புலி உருமும், மயில் அகவும், கோழி கொக்கரிக்கும், காகம் கரையும், ஆந்தை அலறும், குயில் கூவும். உங்களுக்கு நல்லா விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். Please like, share, subscribe. நன்றி, வணக்கம்.